அனைவருக்கும் வணக்கம். கடலூர் துறைமுகம் ஜங்ஷன் இங்கிருந்து இந்த இருபத்தி மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை சுமார் ஐந்து மணி அளவில் நம்முடைய நிலைய மேலாளர் ஐயா அவர்களை சந்தித்து மனு கொடுக்க வந்திருக்கின்றோம். இந்த மனுவினுடைய விவரங்களை சொல்லப் போகின்றேன். இந்த அருமையான நிகழ்ச்சிக்கு எங்களுடைய நாற்பத்தி ரெண்டாவது வார்டு கவுன்சிலர், மாமன்ற உறுப்பினர், மிகுந்த சமூக ஆர்வலர் அன்பிற்குரிய மகள் விஜயலட்சுமி செந்தில் அவர்கள் முன்னிலையில் இந்த மனுவை கொடுக்க இருக்கின்றோம். இந்த நல்ல நிகழ்ச்சிக்கு எங்களுடைய நகர தலைவர் ரவிக்குமார் ரவிக்குமார் வந்திருக்கின்றார். எங்களுடைய அடகுகடை சங்கத்துடைய தலைவர் குணா, எங்களுடைய வணிக சங்கத்துடைய பொதுச் செயலாளர் காத்தப்பன், வணிகர் சங்க பிரமுகர் அபிநயா கண்ணன், தம்பி உங்க பேர் என்ன? கபில். வணிகர் சங்கத்தினுடைய பிரமுகர்கள் கபில், ஆங்கில், ராஜேந்திரன், வணிக சங்க தொடர்பாளர் வெங்கடேசன் அனைவரும் இங்கே வருகின்றிருக்கின்றோம். இன்று இந்த மனுவை கொடுப்பதுடைய நோக்கம், இந்த கடலூர் துறைமுகம் நகரை சுற்றி சுமார் ஒரு இருபது கிராமங்கள் இருக்கின்றது. சுமார் இருபது கிராமங்கள் இருக்கின்றது. லட்சக்கணக்கான மக்கள் இந்த பகுதியிலே வசிக்கின்றார்கள். அவர்களுக்கு போக்குவரத்துக்கு இங்கு உள்ள ட்ரெயின்கள் வசதியாக உள்ளது. இந்த ரயில்வே ஜங்ஷனுக்கு கிட்டத்தட்ட முன்னூறு ஏக்கர் நிலங்கள் இருக்கிறது. இன்னொரு வரலாற்று சிறப்பு என்ன என்றால், இந்த கடலூர் துறைமுகம் வெள்ளையர்கள் ஆண்ட காலத்திலே தமிழ்நாட்டினுடைய தலைநகரமாக இருந்த பெருமை, ஒரு கைத்தட்டலாம் இருக்கு. தமிழ்நாட்டினுடைய தலைநகராக இருந்த பெருமை இந்த மண்ணுக்கு கிளை கடலூர் துறைமுகம் தமிழ்நாட்டுடைய தலைநகரமாக இருந்தது. கப்பல் போக்குவரத்து பெருமளவு நடந்தது. இப்பொழுது கூட ஐயா ஒரு மகிழ்ச்சியான செய்தியை சொன்னார்கள். மீண்டும் கப்பல் போக்குவரத்து தொடர்ந்து இருப்பதால் இந்த இருப்பு பாதை, அந்த துறைமுகம் உங்களுக்கு அந்த கப்பல் இருக்கிற நிலை வரைக்கும் இருப்பு பாதை அமைத்துக் கொண்டிருக்கிறேன்னு சொல்லி இதற்காக மீண்டும் ஒரு பலத்தை கைத்தட்டார். எங்களுடைய மத்திய அரசுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். பல ஆண்டுகளாக தொடர்ந்து வணிகர் சங்கம், ரயில்வே பயணிகள் சங்கம், இப்படி பல்வேறு சங்கங்கள் இணைந்து எங்களுடைய போராட்டத்தின் விளைவாக அகிம்சையில் நடந்த போராட்டம், கவனிக்க வேண்டியது, அகிம்சையில் நடந்த போராட்டத்தின் விளைவாக இங்கிருந்து சேலத்திற்கு ட்ரெயின் அண்மையிலே தந்திருக்கின்றார்கள். இங்கிருந்து மைசூருக்கு வண்டி செல்கின்றது. ஆக பல்வேறு எங்களுடைய கோரிக்கைகளை நான் பேசுவது கடலூர் மாவட்டத்துடைய வணிகர் சங்கத்துடைய மாவட்ட தலைவரும் தென்னக ரயில்வே பணி நலச்சங்கம் மற்றும் நுகர்வோர் நலச்சங்கத்தினுடைய மாநில சிறப்பு தலைவராக உங்கள் முத்துக்குமரனார் பேசுகிறேன். இந்த மனுவினுடைய நோக்கம், எங்களுக்கு இங்கிருந்து சேலத்து ட்ரெயின் போகுது. காலைல கரெக்டா ஒரு அஞ்சு மணிக்கு இங்கிருந்து சேலம் புறப்படுது. கடலூர் துறைமுகத்திலிருந்து சுமார் ஒன்பது மணி அளவில் சேலம் சென்று அடைகின்றது. அந்த ட்ரெயினை எங்களுக்கு நீங்கள் கோயம்புத்தூர் வரை நீட்டித்து தர வேண்டும். ஏனென்றால் நிறைய வணிகர்கள் இருக்கின்றார்கள், வியாபாரி இருக்கிறார்கள். கோயம்புத்தூருக்கு அவர்களுக்கு மிக வசதியாக இருக்கும். அரசு அருள் கூர்ந்து மத்திய அரசு இங்கிருந்து செல்கின்ற சேலம் ட்ரெயினை சேலத்திலிருந்து கோயம்புத்தூர் வரை நீட்டித்து தர வேண்டும்.
இதை விட ஒரு முக்கியமான கோரிக்கை என்று சொன்னால், மிக மிக முக்கியமான கோரிக்கை, இதற்காக நாங்கள் பல ஆண்டுகளாக போராடி வருகின்றோம், பல மனுக்களை ரயில்வே அதிகாரிக்கு அனுப்பியிருக்கின்றோம். அது என்ன என்று சொன்னால், தினந்தோறும் சரியாக ஒரு ஐந்து இருபது மணி அளவில் காலையில் விழுப்புரத்திலிருந்து தாம்பரத்துக்கு சென்னை செல்கிறது ட்ரெயின். விழுப்புரத்திலிருந்து தாம்பரத்திற்கு ட்ரெயின் செல்கிறது. அங்கிருந்து சென்னை சுலபமாக சென்று விடலாம். நாங்கள் கேட்பது, இங்கிருந்து ஒரு நான்கு மணி இல்லை நாலரை மணி அளவில் கடலூர் துறைமுகத்திலிருந்து விழுப்புரம் அந்த ட்ரெயின் விழுப்புரம் தாம்பரம் வழியாக சென்று அடைய வேண்டும், தாம்பரத்தை அடைய வேண்டும். ஆக நீங்க விழுப்புரத்தில் இருந்து தாம்பரம் வரை செல்கின்ற அந்த ட்ரெயினை நீட்டித்து கடலூர் துறைமுகத்தில் இருந்து அந்த ட்ரெயின் புறப்பட வேண்டும். அதாவது இங்குள்ள வணிகர்களும் பொதுமக்களும் பயனடைவார்கள். கடலூர் துறைமுகத்திலிருந்து ஒரு நாலரை மணி புறப்பட்டா போதும், ஐந்தரை மணிக்கெல்லாம் விழுப்புரம் போயிடலாம். அந்த ட்ரெயின் அதே ட்ரெயின் தான் தினந்தோறும் போகுது தாம்பரத்திற்கு. ஆக மத்திய அரசுக்கு எங்களுடைய வணிகர் சங்கத்துடைய வேண்டுகோள், ரயில்வே பயணியர் சங்கத்துடைய வேண்டுகோள் என்று சொன்னால், கடலூர் துறைமுகம் ரயில்வே ஜங்ஷனில் இருந்து எங்களுக்கு தினந்தோறும் சென்னை செல்வதற்கு வசதியாக அந்த ட்ரெயினை நீங்கள் நீட்டித்து தர வேண்டும். ட்ரெயின் விழுப்புரம் போனா போதும், ஒரு அஞ்சரை மணிக்கு அங்கிருந்து தினந்தோறும் போகுது தாம்பரத்துக்கு. மூன்றாவது கோரிக்கையாக, கோயம்புத்தூர்ல இருந்து ஜன் சகாப்தி என்ற ட்ரெயின் தினந்தோறும் மயிலாடுதுறை வருகிறது. அது மயிலாடுதுறை நின்று அப்படியே ஒரு ஆறு மணி நேரம் அங்கே தான் நிற்கிது. எனக்கு தெரிந்த செய்தி, கோயம்புத்தூரிலிருந்து மயிலாடுதுறை வருகின்ற அந்த ட்ரெயின் அப்படியே நின்றுது, ஆறு மணி நேரம் அங்கே கிடக்குது. அந்த ட்ரெயினை மயிலாடுதுறையிலிருந்து கடலூர் துறைமுகம் ஜங்ஷன் வரை நீட்டித்து கொடுத்தால் எங்களுக்கு இன்னும் வசதியாக இருக்கும் என்று சொல்வதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். இதையெல்லாம் விட ஒரு மிக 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 முக்கியமான செய்தி, பார்சல் ஆபீஸை எங்களுக்கு மத்திய அரசு திறந்து தர. இந்த கடலூர் துறைமுக மண், இதற்கு வாழ்வாதாரம் மீனவர்கள் தான். அவங்களை வச்சு அவங்களை வச்சுதான் இங்க வந்து இந்த கடலூர் மண்ணே சுழல்கின்றது. வாழ்வாதாரம் அவங்க தான். அவங்க மீன் பிடித்து என்னுடைய அந்த பாசத்துக்குரிய மீனவ சகோதரர்கள் கடுமையான உழைப்பினால் உயிரையும் பயன்படுத்தாது கடலிலே இறங்கி அந்த மீன்களை பிடித்து குவித்தால் மட்டும்தான் கடலூர் வாணிப நகரம். இங்க இருக்கின்ற மீன்கள் எல்லாம் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இங்க உள்ள எறாக்கள் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. ஆக அதையெல்லாம் அனுப்புவதற்காக பார்சல் ஆபீஸ் எங்களுக்கு வசதியாக இருந்தது. இந்த கடலூர் ஜங்ஷன்லே பார்சல் ஆபீஸை அரசு மூடிவிட்டது. மீண்டும் மத்திய அரசுக்கு எங்களுடைய வேண்டுகோள், வணிகர் சங்கத்தின் சார்பாக, கடலூர் மாவட்டத்துடைய வணிகர் சங்கத்தின் சார்பாக, தென்னக ரயில்வே பணியாளர் சங்கத்தின் சார்பாக எங்களுடைய வேண்டுகோள், மீண்டும் இந்த இடத்தில் நீங்கள் பார்சல் ஆபீஸை திறக்க வேண்டும். அதன் மூலமாக மீன்கள் ஏற்றுமதி செய்யப்படும், சங்குகள் ஏற்றுமதி செய்யப்படும். பித்தளை பாத்திர வியாபாரிகள் தொழிலாக தவித்து போய் நிற்கின்றார்கள். இந்த கடலூர் மாநகரம் நிறைய பித்தளை பாத்திரங்களை உற்பத்தி செய்து பல ஊர்களுக்கு அனுப்புகின்றார்கள். அதையெல்லாம் முடக்கப்பட்டு விட்டது தொழில். ஆகையால் மத்திய அரசு இதை கவனத்திலே கொண்டு, ஏனென்றால் அப்படி காமிங்க, இந்த ரயில்வே ஸ்டேஷன் மிக பிரம்மாண்டமான ரயில்வே நிலையம், மிக மிக பிரம்மாண்ட ரயில்வே நிலையம், முன்னூறு ஏக்கர் நிலங்கள் இருக்கிறது. இப்பொழுது நவீன வசதியோடு நிறைய அரசு செய்து கொண்டிருக்கின்றது. கண்காணிப்பு கண்காணிப்பு கேமராக்கள் அமைத்திருக்கின்றார்கள். இன்னும் நிறைய வசதியெல்லாம் வர இருக்கின்றது. ஆகையால் மத்திய அரசுக்கு அஞ்சு பிளாட்பாரம், என்ன அருமை பத்திகள், அஞ்சு பிளாட்பாரம். ஆக ஒரு நீண்ட பிளாட்பாரம், நீண்ட பிளாட்பாரம். ஆக வருங்காலங்களிலே எல்லா ட்ரெயினும் என்னுடைய கடலூர் திரும்ப ஜங்ஷனிலே நின்று செல்ல வேண்டும். இன்னும் மத்திய அரசு இந்த கிட்டத்தட்ட இங்க இருக்கிற நிலங்களை நம்ம இந்த ரயில்வே நிலையங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். கிட்டத்தட்ட பல லட்சம் மக்கள், இருபது கிராமங்கள் இங்கே வசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த காணொலியின் மூலமாக, வீடியோவின் மூலமாக எங்க கடலூர் மாவட்டத்துடைய நாடாளுமன்ற உறுப்பினருக்கும் எங்களுடைய பணிவான வேண்டுகோள், கடலூர் துறைமுகத்திலிருந்து எங்களுக்கு தாம்பரம் வரை சென்னை செல்ல அந்த ட்ரெயினை நீட்டித்துக் கொடுங்க என்று சொல்லி அது சம்பந்தமாக எழுதப்பட்ட மனுவினை ஐயா அவர்கள் தருவதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். அருமையான நிலைய மேலாளர் அவர் காலுக்கு வச்சாரு. இன்னைக்கு பாருங்க எவ்வளவு அப்படி அதுவாக வளர்ந்துகிட்டே இருக்கு. ஆக ஒரு ராசியான ஒரு நல்ல மனிதர். நாங்கள் வேண்டுவது உங்க காலத்துல விரைவில் எங்களுக்கு கடலூர் துறைமுகத்திலிருந்து சென்னை செல்வதற்கு ட்ரெயின் வேணும். கடலூர் துறைமுகத்திலிருந்து ஆகிய அந்த மனுவை உரிய அதிகாரிகளுக்கு அனுப்புங்கள். நாங்களும் நாடாளுமன்ற அனைவருக்கும் தருகின்றோம். வாழ்த்துக்கள். என்னுடைய பாசத்திற்குரிய மகள், மிக சிறந்த சிறந்த சமூக ஆர்வலர், இந்த பகுதியினுடைய வீராங்கனை, வாழும் அஞ்சலையம்மார் என்று சொல்லலாம். வாழும் அது விருதானாங்கன்னா கை தட்டலாம். வாழும் அஞ்சலையம்மார். என் பாசத்திற்குரிய பிள்ளை செந்தில் வர முடியவில்லை. அந்த பிள்ளையும் சேர்த்து, ஏனென்றால் விஜயலட்சுமி செந்தில் பிரித்து பார்ப்பதில்லை. என் பிள்ளைகள் இருவரும் ஒருவர் தான். செந்திலை பார்க்கின்ற போது செந்திலோட விஜயலட்சுமி, விஜயலட்சுமியை பார்க்கின்ற போது விஜய செந்தில். ஆக என்னுடைய அன்பு மகளுக்கு இந்த பொன்னாடை அணிவிப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். பல்லாண்டு வாழ்க, வாழ்த்துக்கள். ஐயா ஐயா அவர்களுக்கு இந்த மனுவை நாங்கள் தரு எங்களுடைய கவுன்சில் முன்னிலை தருவதிலே, மாமன்ற உறுப்பினர் முன்னிலை தருவதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். அனைவருக்கும் இனிய வாழ்த்துக்கள். விரைவிலே இந்த வெற்றி விரைவிலே இந்த வெற்றி விழாவிலே நாம் அடுத்த முறை சந்திப்போம். நிச்சயமாக கடலூர் துறைமுகத்திலிருந்து சென்னை வரை செல்கின்ற ட்ரெயினை நிச்சயமாக பெறுவோம். அதுக்கு எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் எம்பி அவர்கள் உதவி செய்வார்கள் என்று சொல்லி இந்த அருமையான நிகழ்வை கலந்து அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மகிழ்ச்சி, வணக்கம். ஒரு போட்டோ எடுத்துக்கோங்க.